அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மாநாட்டுக்கு நீங்கள் குடும்பத்துடன் பாதுகாப்போடு நீங்கள் வர வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு அழைப்பு விடுகிறேன். பாதுகாப்பு எதுக்கு என்று சொன்னா, நீங்க பத்திரமா வண்டியில வந்துட்டு நீங்க பத்திரமா வந்து அவங்கள எல்லாரையும் யாரெல்லாம் நீங்க இட்டுன்னு வரீங்களோ அவங்கள எல்லாரையும் நீங்க அதே மாதிரி இட்டுன்னு வந்து வீட்டுல வந்து இட்டுன்னு வந்து விடணும். அதுதான் தளபதியோடைய முக்கியமான அறிவுறுத்தல். அதை நீங்க முதல்ல தெரிஞ்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்க மாவட்ட தலைவர், தொண்டரணி, மாணவரணி, இளைஞரணி, மகளிர் எல்லாரும் இருக்கிறீங்க. நீங்க எந்த ரூட்ல இருந்து உங்களுடைய ரெண்டு தொகுதி இருக்குது, அந்த ரெண்டு தொகுதியில நீங்க எங்க இருந்து மாநாட்டுக்கு வர போறீங்கன்றத முன்கூட்டியே அடுத்த வாரம் வந்து பூஜைக்கு பூஜை ஆரம்பிக்கப்படுகிறது. பூஜை போட்டு நம்ம மாநாடு வேலையை ஆரம்பிக்க போறோம். அதற்கு உங்களுக்கு வந்து நீங்க எல்லோரும் அந்த பூஜையிலையும் கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அந்த பூஜைக்கு வரும்போது மாவட்ட தலைவரும் சரி மற்ற நிர்வாகிகளும் சரி எந்த ரூட்ல வரீங்கன்றத பாருங்க. எந்த இடத்துல நடுவுல நிக்க போறீங்க, அங்க வந்து நீங்க வந்து ஏதாவது ஒரு மண்டபம் இருக்குது, பக்கத்துல ஹோட்டல் இருக்குதா, இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து கவனத்துடன் பார்த்துக்கணும். எக்காரணத்தை கொண்டும் ரோடை நீங்க கிராஸ் பண்ணவே கூடாது. அதை மனதில் வச்சுங்க. வண்டியை நீங்க ஓரமா விட்டீங்கன்னா மக்களுக்கு, பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாம வண்டியை ஓரமா விட்டுட்டு ஒரு ஹோட்டலா இருந்தாலும் சரி, ஒரு டீ கடையா இருந்தாலும் சரி, நீங்க ரொம்ப கவனத்தோட தளபதியுடைய தொண்டனுங்கன்னா இப்படி தாண்டா இருப்பானுங்கன்றத நீங்க நிரூபிக்கணும். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இந்த மாநாடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது உங்களுடைய கையில தான் அது இருக்குது, உங்களுடைய நடவடிக்கையில தான் அது இருக்குது. அதனால தளபதிக்கு இதுவரைக்கும் நம்மளுடைய தொண்டர்கள், தோழர்கள் இதுவரைக்கும் இல்ல, எப்போதும் நல்ல பேர் எடுத்து கொடுக்கிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இதை நான் முதல் முதல்ல இந்த இடத்துல வந்து ரோடை கிராஸ் பண்ணக்கூடாது, பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணக்கூடாது, இதையெல்லாம் சொல்கிறேன் என்று சொன்னால் சென்னை புறநகர் மாவட்டம் எந்த அளவிற்கு ஒழுக்கத்தோடு இருக்கிறது என்பது எங்களுக்கு நன்றாகவே தெரியும். இப்ப நான் வந்து நேற்று மதியானம் அவரு சரவணன் வந்தார் அலுவலகத்துக்கு. வரும்போது நான் வந்து சொல்லும் போது பன்னெண்டரை ஒரு மணி இருக்கும், நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னுட்டுனாரு. சரி அப்படின்னுட்டு நான் சொன்னேன். சொன்ன உடனே அதுக்கப்புறமா தான் உங்ககிட்ட நாலஞ்சு மணிக்கு குரூப்ல ஒரு மெசேஜ் போட்டிருப்பாரு. அந்த ஒரே ஒரு மெசேஜுக்கு வந்த கூட்டம் தளபதியால் அந்த கூட்டம். இதெல்லாம் வேற யாராவது இந்த மாதிரி ஒரு கும்பலை கூட்ட முடியுமா? வேற யாராவது ஏதாவது செய்ய முடியுமா? அதெல்லாம் நடக்காது. தளபதின்ற ஒருத்தரால மட்டும்தான் இது சாத்தியம்.
சும்மா நம்ம ஆளுங்களாம் நான் பணம் காசு வச்சுருக்கிறாங்களா, பத்து கார் வச்சுக்கிறாங்களா, அஞ்சு கார் வச்சுக்கிறாங்களா? தினம் தினம் கூலி வேலை செஞ்சுக்கின்னு ஆட்டோ ஓட்டுறது, மூட்டை தூக்குறது, இப்படி வேலை செய்யற ஒரு ஒரு தொண்டனும் தளபதின்னு ஒண்ணு சொன்னா போதும், வேற ஒரு கூட்டம் தான் அந்த கூட்டம். எல்லாரும் சொல்லலாம், இது அஞ்சு நாள் இருக்கும், ஆறு மாசம் இருக்கும் இந்த கட்சின்னு. இது தமிழக வெற்றி கழகத்துடைய கட்சி. என்றும் எப்போதும் நம்மளுடைய தளபதியின் கொடி எங்கு பார்த்தாலும் பறக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதெல்லாம் நீங்க வந்து எல்லாம் சொல்லலாம், இப்படி அப்படின்னுட்டு யார் வேணாலும் எது வேணாலும் பேசலாம். ஆனா செயல் வடிவம் கொடுத்து கீழே ஒரு தொண்டனுக்கு ஒண்ணுன்னா, ஒரு மக்களுக்கு ஒண்ணுன்னா, கடந்த முப்பது வருடங்களாக உழைத்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம் என்பதை தெரிவிச்சுக்கிறார். எல்லாரும் இன்னைக்கு நான் செஞ்சுட்டேன், நாளைக்கு வந்து எனக்கு ஓட்டு போடுங்கன்னுவாங்க. ஆனா நம்ம கடந்த முப்பது வருடமாக உழைத்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு தோழனும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு வந்து நீங்க வாங்க, கும்பலா வாங்க, பத்தாயிரம் பேர் வாங்க, இருபதாயிரம் பேர் வாங்க நான் கூப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. அது தானா தளபதின்ற ஒரு வார்த்தை சொன்னா போதும், தானா நீங்க எல்லாரையும் இட்டுன்னு வருவீங்க. நம்ம வந்ததே இன்னைக்கு உங்களை எல்லாரையும் பார்த்து அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு நீங்க வந்து இந்த நம்மளுடைய வெற்றி மாநாடுக்கு நீங்க வரணும் என்று நேரடியாக உங்களை நான் அழைக்க வந்திருக்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக தான் இந்த ஆலோசனை கூட்டம். ஆலோசனை கூட்டம் என்பது எதற்கு என்று சொன்னால், இட்டுன்னு வருபவர்களை பத்திரமாக திரும்பி இட்டுன்னு போயிட்டு விடணும் அப்படின்றதுக்கு மட்டும்தான். மற்ற எந்த விதத்தையும் நம்ம வந்து ஆலோசனை கூற வேண்டிய அவசியமோ, கூட்டத்தை கூட்டுவா கூட்டுவா வா வாலாம் நம்ம கூப்பிட வேண்டியதே இல்லை. தலைவன் தளபதின்ற ஒரு முகத்தை காட்டினாலே அது லட்சம் பேர் கூடுற கூட்டம் தான் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம். மிக சிறப்பாக இந்த மாநாடு இருக்கணும். இது உங்ககிட்ட உங்களுடைய கையில இருக்குது. திரும்ப திரும்ப நான் சொல்றேன், எல்லாரும் எப்படி இதை நடத்துவாங்க அப்படின்லாம் பாக்குறாங்க. உலகமே தமிழ்நாடே திரும்பி பார்க்கிற ஒரு வெற்றி மாநாடாக இது இருக்க வேண்டும். இன்னைக்கு நான் சனிக்கிழமை சாயங்காலம் எல்லாரும் வந்து இன்னைக்கு வேலைக்கு போனா தான் சாயங்காலம் வந்து சம்பளமே கொடுப்பாங்க, வார சம்பளம். அப்படிதானே? அதெல்லாம் எனக்கு வேணாண்டா, உன் சம்பளமும் வேணாம், எதுவும் வேணாண்டா, என் தலைவன் கூப்பிட்டுருக்கிறான்டா, நான் வரேன்னு. இதெல்லாம் நமக்கு யாருக்காவது கிடைக்குமா? அப்படியே ஒரு ஆறு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரத்துல அப்படியே ஆயிரம் பேர், எழுநூறு பேர், ஆயிரத்தி ஐநூறு பேர் வருது என்று சொன்னால் அது நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ஏன்னா நம்ம எல்லாமே பல ஆண்டுகளாக நம்ம கிட்ட ஏதாவது பவர் இருக்குதா? நான் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது நம்ம இன்னைக்கு கூட்டம் போட்டா நீங்க எல்லாரும் என்கிட்ட முகத்தை காட்டணும், இவர் மாவட்ட தலைவர்கிட்ட முகத்தை காட்டணும்னு நாளை காலையில ஏதாவது வேலை கொடுத்துட போறோமா? இல்ல தொழில் செய்யறதுக்கு ஏதாவது கொடுக்க போறோமா? எதுவும் கிடையாதுங்க. சொன்னா தளபதின்னு ஒண்ணு சொன்னா போதும், எல்லாமே இருபத்தி ஆறுக்கு அப்புறம் கண்டிப்பா அது எல்லாம் நீங்க எதையெல்லாம் நினைக்கிறீர்களோ அதையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு உத்தம தலைவனாக நம்ம தலைவர் தளபதி இருப்பார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நீங்க நம்மளோட இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதில்லை அந்த இடத்தில் தளபதி அவர்கள் அமர்வார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நம்ம ஆளுங்க இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஆலோசனை கூட்டத்தை நான் பத்து நிமிஷம் தான்ப்பா பேசுவேன். அதுக்கு மேல நான் இன்னைக்கு அஞ்சு இடத்துக்கு போகணும். நாளைக்கு காலையில திருச்சி, திருவாரூர், தஞ்சாவூர், கும்பகோணம், அரியலூர், பெரம்பலூர் எல்லாத்துக்கும் நான் போகணும். நான் ஒரு பத்து நிமிஷம் தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னேன். இந்த ஆலோசனை வெறும் ஆலோசனை கூட்டம் தான். நீ நலத்திட்ட உதவி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு புடவை கொடுக்க போறோம் அப்படி இப்படின்னா நீ வந்து இன்னொரு நாள் வச்சுக்கோ, நம்ம அதை கொடுக்கறதுனாலதான் இந்த கும்பல் வந்ததுன்ற மாதிரி எல்லாம் நினைப்பாங்க. அதனால என்ன, அதெல்லாம் கிடையாதுன்னா தளபதின்ற ஒரு முகத்தை காட்டினாலே தானா வர்ற கூட்டம்ன்றது இதை நிரூபிச்சிருக்கீங்க. உண்மையாகவே இந்த நேரத்துல நான் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு அழைப்புதல் கொடுக்கும் போதும், கூட்டம் கூட்டம் ஆலோசனை கூட்டம் போதும், நம்ம ஒரு அஞ்சு பேருக்கு மாற்றுத்திறனாளிக்கு வண்டி வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு எண்ணம் வந்ததுன்னா அது தமிழரசன் அவர்களுக்கும் மற்றும் அவருடன் இருக்கும் நண்பர்களுக்கும் இந்த நேரத்துல நான் மனதார வாழ்த்துக்களையும் நான் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நூறு ரூபாய் யாரையாவது ஒருத்தவங்களை ஐம்பது ரூபாய் நீங்க கேட்டாலே கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைங்க. ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபாய் செலவு பண்ணி இதெல்லாம் செய்யறாங்க என்றால் அது தளபதி மேல் வைத்திருக்கிற பாசத்தின் காரணமாக, அன்பின் காரணமாகத்தான் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையாக ரொம்ப பெருமையா இருக்குது. அந்த வண்டியை கொடுக்கும் போது அவங்கள பார்க்கும் போதெல்லாம் எவ்வளவு ஒரு சங்கடமா இருந்தது. ஆனா அந்த வண்டி கொடுத்த உடனே அவங்களுடைய முகத்துல அந்த சந்தோஷத்தை பார்க்கிறோம் என்று சொன்னால் அதுதான் தளபதி என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வாங்கி வைங்க, நான் நலத்திட்டம் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு எதுவுமே சொல்லலைங்க. வர்ற வழியெல்லாம் வரவேற்பு, வர்ற இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கும்பல் எல்லாம் பாத்தீங்கன்னா அது யாருக்காக என்றால் அது எனக்காக அல்ல, முழுக்க முழுக்க தலைவன் தளபதிக்காக மட்டும்தான் என்பதை இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அதனால நீங்க மாநாடுக்கு மிக சிறப்பாக நீங்க வந்து அந்த மாநாடை வெற்றி மாநாடாக நீங்க அமைத்து தர வேண்டியது உங்களுடைய கடமை. அந்த கடமையில நீங்க வந்து ரொம்ப கரெக்டா இருந்துக்கணும். இட்டுன்னு வர்றது ரொம்ப ஜாக்கிரதையா இட்டுன்னு வரணும். முன்கூட்டியே யாரு எந்த வண்டியில எத்தனை பேர், ஒரு பஸ்ல ஐம்பத்தஞ்சு பேர்னா ஐம்பத்தஞ்சு பேர் தான், வேன்ல இருபது பேர்னா இருபது பேர் தான், பதினெட்டு பேர்னா பதினெட்டு பேர் தான். அதுக்கு மேல இது பண்றது, பஸ் மேல ஏறிக்கின்னு வர்றது, சத்தம் போடுறது எதுவுமே வேணாம். நம்மளுடைய தலைவனுடைய பேனரு கொடி நம்ம வாட்டி நின்று மேல வர்றோம், மாநாட்டை வெற்றிகரமா முடிக்கிறோம், நேரா அவங்கள திருப்பி வீட்டுக்கு இட்டுன்னு போய் விட வேண்டியது உங்களுடைய கடமை. ஒவ்வொரு தாய்மார்களும் அவங்கெல்லாம் வருவாங்க, அவங்களுக்கு நீங்க முழு பாதுகாப்பா நம்ம இருக்கணும். பெண்களுக்கு நம்ம முக்கியத்துவம், அவர்களுக்கு மகளிருக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அவர்கள் இதுல ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தளபதியுடைய தோழர்கள் நம்ம வந்து நம்ம வந்து எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா போகணும், தலைவனை பார்க்கணும், அதெல்லாம் கரெக்டுங்க. பொதுமக்கள் எப்போ இருபத்தி ஏழாம் தேதி எப்போ வந்துடலாம்ல, அதுக்கு பாஸ் ஏதாவது இருக்குதாங்கன்னு தினந்தோறும் ஒரு பத்து பேர் போன் அடிக்கிறது. நம்ம தலைமை செயலகத்துக்கு எப்படியாவது ஒரு ஐம்பது அறுபது பேர் வந்து எங்களுக்கு பாஸ் வேணுங்கன்னு. இல்லைங்க, எல்லாமே மாநாடுக்கு அனுமதி தான், இலவசம், அதனால யாரு வேணாலும் வரலாம் அப்படின்னு சொல்றேன். ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், நம்மளுடைய தோழர்களோட பொதுமக்களும் தளபதியோட மாநாடு, தளபதி என்ன பேச போகிறார் என்று அவர்கள் ஆவலுடன் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இருபத்தி ஏழாம் தேதி எப்போ வரும் வரும் காத்து கொண்டிருக்கிற ஒரு தோழர்களும் பொதுமக்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க இந்த கடைசி தேர்தலில் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, பாராளுமன்ற தேர்தலில் பதினெட்டு வயசு ஆனவங்க நிறைய பேர் வந்து போய் ஓட்டு போடலங்க. ஏன்னு கேட்டா என் தலைவன் தளபதிக்கு தாண்டா முதல் ஓட்டை நான் போடுவேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா கட்சிக்காரங்க அவங்க, டேய் நான் பாரம்பரியமான ஒரு கட்சியில இருக்கிறேன், நீ போய் ஓட்டை யாருக்காவது போட்டு வாடா, நோட்டாவுக்காவது போட்டு வாடா, ஆனா நீ எப்படியாவது ஓட்டை போடணும், என் கட்சிக்காரங்கன்னு நாளைக்கு நீ கேட்பாங்கன்னு. போப்பா, எனக்கு என் தலைவன் என்னைக்கு இருபத்தி ஆறுல நிற்கிறாரோ அந்த நேரத்துல நான் அவருக்கு தான் என்னுடைய முதல் ஓட்டு, என்னுடைய ஒரு விரல் புரட்சி. அந்த ஒரு விரல் புரட்சி என்பது அந்த விரல் அந்த இடத்துல அப்பதாம்மா நான் வைப்பேன்னு சொல்லக்கூடிய தோழர்கள் சகோதரர்கள் இங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். மாணவர்கள் எல்லாரும் இதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாநாடு அடுத்து அடுத்தபடியாக இருபத்தி ஆறு எப்போது வரும் வரும் என்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது நம்ம தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். அதை நம் தளபதிக்காக இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே நீங்கள் மாநாட்டுக்கு ரொம்ப பாதுகாப்பா வரணும். உங்களுடைய ஒவ்வொருவருடைய உயிர் தளபதியுடைய உயிர் மாதிரி என்பதை நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும்.
நீங்க எல்லோரும் ரொம்ப பத்திரமா இருக்கணும். எல்லாமே இருக்கும், நடக்கும். அதையெல்லாம் தாண்டி கடவுளும் தளபதியும் நம்முடன் இருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வர்ற வழியில ஒரு ரெண்டு மூணு ரெ- ரெண்டு இடத்துல கொடியெல்லாம் ஏத்துனேன். நாளைக்கு ஒரு பத்து பதினஞ்சு இடத்துல கொடியெல்லாம் ஏத்துறாங்க. உண்மையாகவே தலைவன் தளபதி உடைய கொடி எங்கு பார்த்தாலும் பறக்குது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகத்தின் சென்னை புறநகர் மாவட்டத்திலே என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன்.